உன்னை விட இந்த உலகத்தில் ஒசந்தது ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல. வாக்கப்பட கிடைச்சா விருமாண்டி, சாட்சி சொல்ல சந்திர வருவாண்டி, சாதி சனம் எல்லாம் அவன் தாண்டி, கேட்ட வரம் உடனே தந்தாண்டி.
வாழ்க்கை தர வந்தா விருமாண்டி, வாழ்த்து சொல்ல சந்திர வருவாண்டி.
உன் கூட நான் கூடி நடித்திட எனக்கு படம் இது ஒண்ணு போதுமா? 100 படங்கள் வேணும். அதை கேட்கிறேன் இந்த சாமிய அந்த சாமிய. எல்லோருக்கும் மாலை வணக்கம். கமல் சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். மணி சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். ரஹ்மான் சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். சிம்பு அவர்கள் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். இந்த மேடையில் இன்னைக்கு வந்து நிற்கும் போது இது நிஜமாலும் ஒரு கலை கொண்டாட்டமாக தான் எனக்கு தோணுது. ஒரு படத்தோட ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி தோணவே இல்லை. ஏன்னா இந்த முன்னிலையில் நீ இருக்கிற எல்லாரோடையும் திறமை, எத்தனை டெக்கேட்ஸோட உழைப்பு எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நிஜமாலும் இது ஒரு செலிப்ரேஷன் தான். இந்த எனர்ஜி, இந்த அற்புதமான எனர்ஜி. நீங்கள் வந்து மோஸ்ட்லி எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் தான்னு சொன்னாங்க. நீங்கள் தான் நெக்ஸ்ட் ஜெனரேஷன், நீங்கள் தான் இந்த சினிமாவை வாழ வைக்க போகிறவங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும். இந்த மேடையை நான் வந்து நன்றி சொல்ல தான் யூஸ் பண்ண முடியும். மணி சார், உங்கள் கூட ஒர்க் பண்ணுங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஒன்று ரெண்டு வாட்டி பண்ண முடியாமல் போச்சு. கடைசியில் தேர்ட் டைம் is the சாம் சொல்கிற மாதிரி இதில் வந்து அமைஞ்சுது. அண்ட் இந்த மாதிரி அற்புதமான ஒரு ரோல் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரஹ்மான் சார் இங்கே முன்னாடி இல்லை, பட் அவர் எங்கே இருந்தாலும் ஏலேலோன்னு ஆரம்பிச்சு ஏறி உட்காந்துட்டார் நம்ம நெஞ்சுக்குள்ள. ரஹ்மான் சாரோட இசையில நடிக்க முடிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. And to share screen with Trisha, Simbu, Joju ஏட்டா, நாசர் சார், ரவி கே சந்திரன் சாரோட டிஓபி ஒர்க்கில் அசோக், சஞ்சனா, இதில் நடித்த எல்லார் கூடயும் நடிக்க முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. And saving the best for the last, Kamal sir. உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு ஏகலவ்யன் மாதிரி, பெண் ஏகலவ்யன் வச்சுக்கோங்க. நல்ல வேளை நீங்க ஒரு கைண்ட் துரோணாச்சாரியர், எங்க கிட்ட இருந்து எல்லாம் கட்டவரல் கேட்காத துரோணாச்சாரியர். ஸோ ஆல்வேஸ் ஆல்வேஸ் நன்றி உங்களுக்கு. இந்த மேடையில் நான் I just want take one more minute. 3 பேருக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒன்று எழுதிட்டு வந்தேன். நான் இது எழுதிட்டு இருக்கும்போது மணி சார் கேட்டார், என்ன பிட் அடிக்கிறியான்னு கேட்டார். தப்பாக சொல்லிடக்கூடாதுன்னு எழுதிட்டேன். உங்களுடைய படைப்பிலேருந்து உங்ககிட்ட இருக்கிற ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு நான் ஒன்று எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரஹ்மான் சாருக்கு, சார் எங்கேயாவது இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்குறீங்கன்னு நம்புகிறேன். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, நம் இசைக்கு நீ அழகு, உன்னை ரசிப்பதால் நான் அழகு. அண்ட் மணி சார் உங்களுக்காக இது ஒருமையில சொல்லிடுறேன், நீன்னு சொல்றதுல தப்பா நினச்சிக்காதீங்க. உன் இயக்கத்தில் நான் நடித்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறக்காது என் மணியே.
ஆஹா
அண்ட் கமல் சார், உன் கூட நான் கூடி நடித்திட எனக்கு படம் இது ஒண்ணு போதுமா?
ஆ,
100 படங்கள் வேணும், அதை கேட்கிறேன் இந்த சாமிய அந்த சாமிய. ரொம்ப நன்றி.
அது பிட் இல்ல, ஸ்கிரிப்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கு. இவ்வளோ, ஆமா, இவ்வளோ ரசிச்சு இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க.
மனசுல இருந்து பேசியிருக்காங்க.
நீங்க நல்லா பாடுவீங்கன்றது எங்களுக்கு தெரியும். பாட்டாவே படிச்சிட்டியா அப்படின்னு அவர் அங்கிருந்து கேட்குற மொமெண்ட் தான். ஸோ மணி சார், கமல் சார் எல்லாரும் இருக்காங்க. எந்த பாட்டு உங்களுக்கு தோணுதோ இந்த இடத்துல உங்களுக்கு பாடினா சரியாம இருக்கும்னு அந்த பாடல் நீங்க பாடலாம்.
இதெல்லாம் முன்னாடியே சொல்லி இருக்கணும்ல.
ஒன்னை விடவே நீங்க பாடினீங்கனாலும் சந்தோஷம் தான். ஏன்னா புதுசா அதுல அவ்வளோ அழகா.
உன்னை விட இந்த உலகத்தில் ஒசந்தது ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல. வாக்கப்பட கிடைச்சா விருமாண்டி, சாட்சி சொல்ல சந்திர வருவாண்டி, சாதி சனம் எல்லாம் அவன் தாண்டி, கேட்ட வரம் உடனே தந்தாண்டி.
வாழ்க்கை தர வந்தா வருவாண்டி, வாழ்த்து சொல்ல சந்திரன் வருவாண்டி.